ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது 12ஆம் தேதி புதன்கிழமை மாசி மகம் வருதுப்பா. மாசி மகம் அப்படின்னால சிவனுக்கு ரொம்ப விசேஷமான நாள். அதுக்கப்புறம் வந்துட்டு மகாவிஷ்ணு வந்துட்டு அவதாரம் எடுத்த நாள் அப்படின்னு சொல்லுவா. அதுக்கப்புறம் அம்பாள் அல்லவா, உமா மகேஸ்வரி பார்வதி தேவி, அவள் வந்துட்டு தக்ஷனுக்கு மகளாய் தாக்ஷாயணியாய் பிறந்த அந்த அவதாரம் எடுத்த நாள் அப்படின்னு சொல்லுவா. அதுக்கப்புறம் வந்துட்டு முருகப்பெருமான் வந்துட்டு வள்ளலார் அந்த ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தார். அந்த ராஜாவுக்கு குழந்தை இல்லாத காலம் இருந்ததுனால அவரே வந்துட்டு அவர் இறந்து போனதுக்கப்புறம் குழந்தையாகி அவருக்கு தர்ப்பணம் கொடுத்த நாள் அப்படின்னு சொல்லி ரொம்ப சிறப்பான நாள். பங்குனி மாதம் வருது. பங்குனி உத்தர நட்சத்திரம் வந்தால் பங்குனி உத்தரம் அப்படின்னு சொல்லுவா. திருவாதிரை வந்து நட்சத்திரம் வந்ததுன்னா சிவனுக்கு ரொம்ப உகந்த நாள் திருவாதிரை களி அது பண்ணுவா. அந்த மாதிரி ஒரு ஒரு நட்சத்திரமும் ஒரு ஒரு மாதம் வரும்பொழுதும் அதற்குரிய தனியாக ஒரு இது தனியாக இருக்குது, அதுக்குன்னு ஒரு சிறப்பு. இது வந்துட்டு இந்த மாசி மாதம் மார்ச் 12ஆம் தேதி 3:30 மணிக்கு பிறக்கிறது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் 13ஆம் தேதி உங்களுக்கு 5:30 மணிக்கு இது முடியறது. அதுக்குள்ளே நீங்கள் மார்ச் மாதம் புதன்கிழமை அன்னைக்கு ஃபுல்லாக இது இருக்குது. அதனால் நீங்கள் வந்துட்டு அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வெடிகாலம்பரை எழுந்துட்டு வாசப்பெருக்கி கோலம் போட்டுட்டு தர்ப்பணம் முடிஞ்சவா தயவு பண்ணி கொடுத்துருங்கோ. தர்ப்பணம் கொடுக்க போறேன்னாக்கா அன்னைக்கு அப்போ கொஞ்ச நாள் விளக்கேற்ற வேண்டாம், கொடுத்துட்டு வந்து தான் நம்ம ஆக்சுவலாக விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லுவா. மகாலட்சுமி ஆத்துக்கு அன்னைக்கு கண்டிப்பாக வருவா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமும் இருக்குது. நன்னா அம்பாளையும் சிவனையும் மகாவிஷ்ணுவையும் நன்னா அன்னைக்கு நீங்கள் வேண்டின்றேன்னாக்கா நமக்கு வேண்டியது எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி இது உங்களுக்கு அமாவாசை பொழுது தான் பித்ருக்களுக்கு இது பண்ணுவா. இது பௌர்ணமி அன்னைக்கு மாசி மகத்தன்னைக்கு முருகப்பெருமானே திதி கொடுத்துருக்கார் அல்லவா. ஸோ அதனால நீர்நிலைகள் எங்கேயாவது போய் முடிஞ்சால் புனித நீராடி திதியை கொடுத்துட்டு வாங்கோ. ரொம்ப விசேஷம். 7 ஜென்மத்துக்கான பாவமும் போய் புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமும் இருக்கு. பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் தயவு பண்ணி சிவன் கோவிலோ முருகன் கோவில், அம்பாள் கோவில், இந்த மாதிரி கோவிலுக்கு, பெருமாள் கோவில், அதாவது நீங்கள் வைணவர் நான் ஐயங்கார் அப்படின்னா நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். இந்த மாதிரி இந்த பிரத்யேகமாக இந்த 3-4 கோவிலுக்கு மட்டும் நீங்கள் தாராளமாக போயிட்டு வந்துருங்க. கண்டிப்பான முறையில் கோவிலுக்கு போகிறது ரொம்ப உகந்தது. அதே மாதிரி தர்ப்பணம் 100% கொடுக்குற மாதிரி பாருங்க. அப்படி நீர்நிலைகளில் போய் நீங்கள் கொடுக்க முடியாது மாமி அப்படின்னா ஆற்றுலையே தர்ப்பணம் பண்ணா பார்த்தா அந்த டேப் ரிகார்டரை போட்டு விட்டுவிட்டு தாம்பாளத்தில் வெள்ளத்தை வச்சு எண்ணெயும் எள்ளும் தண்ணீரும் இறச்சிடுவோம் அப்படின்னு சொல்லுவாள். ஸோ அந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அதையும் நீங்கள் பண்ணிடுங்கோ. அது மட்டும் இல்லாமல் மாட்டுக்கு பசுவுக்கு தானம் தயவு பண்ணி அகத்துக்கீரையோ இல்லை நம்ம மாட்டில் சமைச்ச சாதம் வந்துட்டு என்ன இருக்கோ அதையும் தயவு பண்ணி மாட்டுக்கு அதை கொடுத்தேன்னாக்கா பசுவுக்கு ரொம்ப ஆக்சுவலி நாளைக்கு அந்த டேட்டில் நீங்கள் கொடுத்தேன்னாக்கா, அதாவது 12ஆம் தேதி ரொம்ப விசேஷம், நிறைய புண்ணியம் உண்டு. நம்ம பாவம் குறைய குறைய தான் உங்களுக்கு புண்ணியம் கூடும்பா இல்லையா? ஸோ இந்த மாதிரி பசுவுக்கு நீங்கள் செஞ்சாலும் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு புண்ணியம் சேரும். ஆற்றுலேயே எனக்கு நீர்நிலைகளில் போயெல்லாம் குளிக்க முடியாது மாமி, தள்ளி பக்கத்தில் இல்லை அப்படின்னாக்கா நம்ம ஆற்றுலேயே உங்களுக்கு கொஞ்சம் மஞ்சள் உப்பு, கல் உப்பு இத்தனை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடியும் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துக்கிண்டு நீங்கள் அதை நீங்கள் குளிக்கிற பக்கெட்டில் போட்டுட்டு நீங்கள் நல்லா வெள்ளத்தை நல்லா ஊற்றிக்கிண்டு வேண்டிண்டேனாலே போதும் உங்களுக்கு. அந்த கண்டிப்பான முறையில் தலைக்கு குளிக்கணும். அதனால் நீங்கள் நல்லா வேண்டிட்டு தலையில் வெள்ளத்தை ஊற்றிண்டாலுமே போதும் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நீர்நிலைகளில் போய் குளித்த புண்ணியம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். சரியா? அது மட்டும் இல்லாமல் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ருத்ராட்சம் நீங்கள் அணிஞ்சுண்டு நீங்கள் அதிலேயே குளிச்சீங்கனாலுமே உங்களுக்கு அந்த கங்கையில் குளித்த புண்ணியம் உங்களுக்கு கண்டிப்பான நிலையில் கிடைக்கும் உங்களுக்கு. சரியா? இன்னொன்று என்ன அப்படின்னா, பெருசாக நீங்கள் வடை பாயசத்தோடு சமைச்சு அதெல்லாம் ஒன்றும் பண்ணணும்னே நான் சொல்லலை உங்களுக்கு. நீங்கள் சாதாரணமாக வந்துட்டு கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு ஆற்றுல ஒரு ஒரு சக்கரை பொங்கலோ இல்லை வெண்பொங்கலோ ஒரு ஸ்வீட் நம்மளால் என்ன முடியுமோ அதை பண்ணி 2 பேருக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு 2-3 பேருக்கு ஆற்றுல கொடுங்கோ. பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் கொடுத்தாலே புண்ணியம் உண்டு. பட் குளிக்கும்பொழுது தயவு பண்ணி இந்த 2 மஞ்சப்பொடியும் இத்தனை கல் உப்பும் போட்டு அந்த வெள்ளத்தில் நீங்கள் குளிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புண்ணியம் உண்டு. வெத்தலை பாக்கு வாழைப்பழம் முடிஞ்சு அக்கம் பக்கத்தில் 1-2 சுமங்கலைகளுக்கு நாளைக்கு நீங்கள் வச்சு கொடுங்கோ, ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி இன்னும் மகாமகத்துக்கு தான் அங்கே தான் போய் குளிப்பா எல்லாரும். மகா நட்சத்திரம் 12 வருஷத்துக்கு ஒரு முறை வரும். கும்பகோணத்தில் ரொம்ப கும்ப மேளாம்பா பற்றியா ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். அவ்வளோ தூரம் போய் போக முடிஞ்சவா சந்தோஷமாக போயிட்டு குளிச்சுட்டு வாங்கோ, ரொம்ப விசேஷம். பட் முடியாதவாளுக்காக தான் இது. பக்கத்தில் கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்கோ. பக்கத்தில் நீர்நிலைகள் இருந்தால் அங்கே நீங்கள் குளிச்சுட்டு வரலாம். அதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இங்கேயே நம்ம ஆற்றுல நீங்கள் இந்த மாதிரி கல் உப்பும் 2 மஞ்சப்பொடியும் போட்டு நீங்கள் அதில் குளிச்சேல்னாக்கா உங்களுக்கு நிறையா புண்ணியம் உண்டு. அதுவும் கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்கோ. நம்ம ஆற்றுல என்ன முடியுமோ அதை பண்ணிடுங்கோ. துளசிக்கு மகாவிஷ்ணுவுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால துளசிக்கு நீங்கள் தயவு பண்ணி விளக்கேற்றி வெள்ளம் ஊற்றி 2 புஷ்பத்தை வச்சு 3 பிரதட்சணம் பண்ணுங்க, ரொம்ப விசேஷம் அன்னைக்கு. இந்த மாதிரி நம்மளால் ஆற்றுலேயே முடிஞ்சது இதெல்லாம் மட்டும்தான். ஸோ இதெல்லாமே நீங்கள் பண்ணினாலுமே போதும் உங்களுக்கு கோவிலுக்கு போய் அந்த நீர்நிலைகளுக்கு போய் குளித்த புண்ணியம் நமக்கு கண்டிப்பாக வரும். ஸோ மகத்தன்னைக்கு இந்த அளவு தான் என்னால் முடியும்னு தெய்வத்தை மேலே பாரத்தை போட்டுட்டு நீங்கள் பண்ணுங்கோ. கண்டிப்பான முறையில் நன்னாவே எல்லாருக்குமே அமையும். ஸோ மக நட்சத்திரம் ஜகத்தாளும் அப்படிம்பா. எல்லாருக்கும் அந்த ஆளும் சக்தியை தெய்வம் கொடுக்கட்டும். எல்லாரும் நன்னா இருங்கோப்பா, சந்தோஷமாக இருங்கோ.